கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறு. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு நடத்தி கொண்டு போகிற வழியில தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். தாவீது கோலியாத்துக்கு முன்பாக நிற்பதற்கு முன்பாக அவனை ரெண்டு முறை கர்த்தர் அவனை அவனோடு அவர் இருக்கிறார் என்பதை அவன் உணர்ந்து கொள்ளும்படியாக நடத்தினார். ஒரு முறை சிங்கத்தின் வாயிலிருந்து தன்னுடைய ஆடுகளை தப்புவிக்கும்படியான காரியத்தை செய்தார். ஒரு முறை கரடியோடு போராடும்படியான காரியத்தை செய்தார். இந்த ரெண்டு காரியத்திலும் தாவீது ஜெயம் பெற்றான். அப்பொழுது அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னோடு கூட இல்லை என்று சொன்னால் இந்த சிங்கம் என்னை கொன்று போட்டிருக்கும், இந்த கரடி என்னை பீறி போட்டிருக்கும், எனவே கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லி அதை அவன் உணர்ந்து கொண்டான். அதைத்தான் அவன் சவுலுக்கு முன்பாக சொல்லுகிறான். கர்த்தர் நான் சிங்கத்தோடும் போராடின போது கரடியோடும் போராடின போது என்னோடு இருந்து என்னை காத்தார். நான் என் ஆடுகளை மீட்டுக் கொள்ளும்படியான கிருபையை என்னை கர்த்தர் கொடுத்தார். அதே தேவன் தான் என்னுடைய தேவன், அவர் என் பட்சத்தில் இருக்கிறார். அந்த கர்த்தர் நிச்சயமாய் இந்த விருத்த சேதனம் இல்லாத இந்த கோலியாத்தையும் இன்றைக்கு கொன்று போடும்படியான காரியத்தை எனக்கு பலன் கொடுப்பார், என்னோடு கூட இருந்து என்னை வழி நடத்துவார் என்று சொல்லி அவன் அஞ்சாதபடி அந்த கோலியாத்துக்கு முன்பாய் போவதற்கு அந்த காரியத்தை சவுலுக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனவே எனக்கு அன்பானவர்களே, தேவன் நம்மை பல காரியங்களே தப்புவித்திருக்கிறார். பல காரியங்களிலே நாம் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றி கொண்டிருக்கிற சத்துருடைய வாய்க்கு நாம் தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம். பல காரியத்தில் நாம் வியாதியாக இருந்தபோது நம்முடைய பலவீனத்தில் கர்த்தர் நம்மை அந்த சத்துருவுக்கு விலக்கி காத்தார். பொருளாதார நெருக்கங்களில் இருந்தபோது கர்த்தர் விலக்கி காத்தார். குடும்பங்களில் பிரச்சனையோடு பிள்ளைகள் வாழ்க்கையில் பிரச்சனையோடு இருந்தபோது கர்த்தர் அப்படியாய் விலக்கி காத்து மீண்டுமாய் வாழ்ந்திருக்க முடியாத காரியத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். எனவே இந்த அருமையான காலை வேளையில் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். இன்றைக்கு ஒரு புதிய காரியத்தை நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். தாவீதை போல நீங்கள் சொல்லுங்கள், என்னை சிங்கத்தின் வாய்க்கும் அந்த கரடியினுடைய வாய்க்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த நாளிலும் தப்புவிப்பார் என்று சொல்லக்கூடிய நிச்சயத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உறுதியாய் கொண்டு இந்த நாளை நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சந்திக்கும் போது நிச்சயமாக ஜெயம் கொடுக்கிற தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். என்று சொன்னால் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் என்பதற்கு அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உறுதிப்பாடு.
எனவே அன்றைக்கு உதவி செய்த கர்த்தர், அன்றைக்கு உங்களை தப்புவித்த கர்த்தர், அன்றைக்கு உங்களை தீங்குக்கு விலக்கி காத்த கர்த்தர் இன்றைக்கும் தீங்குக்கு விலக்கி காக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். என்னை பயப்படாதபடி இன்றைக்கு நீங்கள் அன்றைக்கு தாவீது கோலியாத்தை சந்தித்தது போல நீங்கள் உங்கள் பிரச்சனைகள் என்று சொல்லி எண்ணுகிறதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சந்திக்கும் போது எப்படி அன்றைக்கு கோலியாத் முகங்குப்புற தரையில் விழுந்தானோ அதுபோல் உங்கள் பிரச்சனைகளும் தரையில் விழும்படியாய் கர்த்தர் அருள் செய்வார். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார், ஜெயத்தை கொடுப்பார். விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தா, அநேக சூழ்நிலைகளில் நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் என்பதை நாங்கள் கர்த்தா அறிந்து கொள்ளாதபடி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அல்லது அறிந்தும் அறியாதபடி இருக்கிறோம். ஆனால் சில காலங்கள் கடந்து போகும்போது இது என்னுடைய பலத்தினாலே நான் தப்புவிக்கப்படவில்லை, என்னுடைய வல்லமையினாலே நான் தப்புவிக்கப்படவில்லை, இது கர்த்தர் என் மேல் வைத்த கிருபையினாலே நான் தப்புவிக்கப்பட்டேன். நான் ஜீவனோடு இருப்பது அவருடைய கிருபை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால தான் இந்த காரியத்திலே நான் ஜெயம் பெற முடிந்தது என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய் எங்களை வழிநடத்துகிற கர்த்தாவே. அன்றைக்கு தாவீதுக்கு கர்த்தாவே அந்த சோதனைகள் மத்தியிலே அவன் சிங்கத்தோடும் கரடியோடும் போராடி தன்னுடைய ஆடுகளை மீட்டு கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், அதனால தான் அந்த சிங்கமும் கரடியும் என்னை ஒன்றும் செய்ய முடியவில்லைன்னு சொல்லி கர்த்தாவே அவன் உணர்ந்து கொண்டதுனால தான் அந்த மனுஷனாகிய கோலியாத்தை சந்திக்கும் போது கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், இந்த மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அவன் அப்படியாய் தைரியம் கொண்டு போன காரியத்தை போல நாங்கள் எங்கள் வாழ்க்கையில கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையில கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். இந்த பிரச்சனைகள் என்ன ஒன்றும் கிடையாது, இது காற்றிலே பறக்கிற தூசியை போன்றது என்று சொல்லி நாங்கள் கர்த்தா எங்களுக்குள்ளாய் விசுவாசத்தோடு தைரியத்தோடு அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும்படியாய் இன்றைக்கு போதித்த இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நாங்களும் கர்த்தாவே தாவீதைப் போல ஜெயம் பெற்ற மக்களாய் வாழும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு கர்த்தா அருள் செய்து எங்களை பலப்படுத்தி இந்த அருமையான காலை வேளையிலே கர்த்தா ஜெயம் கொடுக்கிற தேவனாய் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லி அப்பா எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் இந்த நாளிலே சந்திக்க இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தா இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தில் சந்தித்து ஜெயம் பெற்றவர்களாய் வாழ்ந்திருக்கிற அருள் செய்தல கர்த்தாவே, ஆசீர்வதியும் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறேன் ஜீவனல்ல பிதாவே, ஆமென். ஜெயம் கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், நிச்சயமாக ஜெயம் கொடுப்பார். விசுவாசத்தோடு இந்த நாளை நீங்கள் துவக்குங்கள், நிச்சயமாக ஜெயத்தை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். God bless you.